மகரிஷி அவர்களின் கவிதைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். புதன்கிழமை, வியாழக்கிழமை. நமக்கு தெரியும், எல்லா துறைகள்லையும் மகரிஷி அவங்க கவிதைகள் எழுதியிருக்காங்க. சிந்தனை துளிர்கள் அப்படிங்கிற தலைப்புல சில கவிதைகளை பார்த்துட்டு வரோம். இது பொதுவா அவர் கொடுத்திருக்கிறது. தமிழ் மொழியை பத்தி, யார் தமிழன், அதுக்கப்புறம் பணத்தோட முக்கியத்துவம், அதுக்கப்புறம் நம்ம எப்படி தினசரி வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது ஒண்ணு, செய்யறதுன்னு ஒண்ணு, அப்புறம் எந்த செயல் செய்தாலும் தினசரி வாழ்க்கையில அதை உணர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு அதுக்கு வேண்டிய விளக்கங்களையும் கொடுத்திருக்காரு. அப்புறம் ஒரு குருன்னு எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட எப்படி நம்ம அர்ப்பணிப்பு இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன கவிதைகள், 4 லைனு 2 லைனு அந்த மாதிரிதான். அது தவிர சடங்கு பத்தி, ஏன் நெய்வேத்தியம் படையல் ஏன் செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு திருமண் திருநீறு இதை பத்தின ஒரு கவிதை மகரிஷி கொடுத்திருக்காங்க. எது செய்தாலும் ஒரு பகட்டுக்குன்னு செய்யாம அதை உணர்ந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மகரிஷியோட கருத்து. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு கவிதையில கொடுக்கிறார். நம்ம தினசரி வாழ்க்கையில இல்ல ஒருத்தருக்கு பிறந்த நாள், இல்ல அவங்களுக்கு முக்கியமான தினங்கள் அந்த மாதிரி இருந்ததுன்னா நிறைய விஷயங்கள் செய்யறோம். ஹோமங்கள் செய்யறோம், தான தர்மங்கள் செய்யறோம். அந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது ஏன் செய்யறோம் அப்படிங்கிற அந்த உணர்வோட செய்யணும். இப்போ ஹோமம் செய்யும் பொழுது ஒரு கவிதையில கொடுக்குறார், கிருமி நாசம் ஹோம புகையால் உண்டாம், கிரகங்கள் நினைவு அறிவை உயர்த்தும், தருமமோ பொருள் நிறவும் அன்பு செய்கை, தவம் யோகம் தனை அறிய தகுந்த பாதை. இதுக்கு ஒண்ணு விளக்கமே தேவையில்லை. 4 வரியில அவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி வழி வழியா செஞ்சுட்டு வந்திருக்கோம்னா எதுவுமே ஒரு மூட நம்பிக்கை இல்லை, அதுல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதான் கொடுக்குறாரு. ஹோம புகை, ஹோமம் செய்யும்போது என்ன, அதுல நிறைய மூலிகைகள்லாம் போடுறோம். அப்ப அதுல இருந்து வர புகை கிருமி நாசினி. நமக்கு ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் சரியாகும். சில பேருக்கு சில இதெல்லாம் அலர்ஜியா இருக்கும். இந்த ஹோம புகையை உள்வாங்கும் பொழுது கண்ணுக்கு நல்லது, மூக்கு வழியா உள்ள போச்சுன்னா ஜலதோஷம் மாதிரி நீர் வெளியில வரும். ஆனா நமக்கு என்ன அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைவா இருக்கிறதுனால அதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிரகங்கள் நினைவு அறிவை உயர்த்தும். ஒவ்வொரு கிரகத்தோடையும் நமக்கு தொடர்புடையதா இருக்கிறதுனால அப்ப அதை நினைச்சு வந்து நம்ம தவம் செய்யும் பொழுது நம்மளுடைய அறிவு நிலை உயருது. அதோட ஒன்றி போறோம். நாமளும் அதுல ஒரு பகுதி தான், ஒரு சிறிய பகுதி தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்பொழுதும் வரும், மனம் விரியறதுனால. அப்புறம் தர்மம் செய்யும் பொழுது அது ஒரு பரந்த மனப்பான்மையை கொடுக்குது, ஒரு அன்பு அதனால உருவாகுது. அப்புறம் தவம் யோகம் தன்னை அறிந்த தகுந்த பாதை, தன்னை அறிய தகுந்த பாதைங்கிற நம்மளுக்கு அதான் கொடுத்துருக்காங்க. அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகள்லாம் கொடுத்து நம்மை உணர்ந்து கொள்வதற்கு அப்படின்ட்டு இந்த இதுல கொடுக்குறாங்க. இந்த 4 லைன்ல அவ்வளவு அழகான கருத்து. அதே மாதிரிதான் திருமண் திருநீரு. சாதாரணமா மண்ணுன்னு சொல்லியிருக்கலாம், நீருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து திருமண் திருநீரு அப்படின்னு maharishi கொடுக்குறாங்க. நம்ம இந்த சங்கத்துக்கு வந்தோம்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க நம்மளுக்கு கடவுள் பக்தியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு கோவில்லையோ இல்ல ஒரு சர்ச்சிலேயோ இல்ல மசூதியிலையோ அந்த மாதிரி நம்ம வணங்கும் பொழுது சில செயல்கள் சடங்குகள் செய்யும் பொழுது அதை ஏன் செய்யணும்னு உணர்ந்து செய்வதற்கு maharishi இவங்க நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் திருமண் திருநீரு. துரிய நிலை அறிவெய்த தூண்டி தவ சூடு அளிக்க துணை செய் முன் நரம்புகளை தூய்மை செய்து சுடற்காக்க பெரியவர்கள் திருமண்ணை பெருமை பெறும் விபூதியினை பிறழாது நெற்றியிலே பேரொழுக்கமாய் அணிந்தார். உரியவர்கட்கே இந்த உண்மை விளங்கும். மற்றோர் உணராமல் கீழ்த்தரமாய் உளம் வருந்த பேசிடினும் மரியாதையோடு ஏற்று மனத்தினால் முறித்து இயன்றால் மாறுபட்ட கருத்தோர்க்கும் மருள் தீர்ப்பான் மாமனிதன் அப்படின்னு கொடுக்கிறார். அப்போ இந்த திருமண் திருநீரு ஔவையார் சொல்றாங்க, நீர் இல்லா நெற்றி பாழ் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. இப்ப தனம் அந்த திருநீரை இட்டுக்கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்தர் கூட திருநீற்றுப்பதிகம் அப்படின்னே வந்து விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கார். அத சொன்னாலே நம்ம சொல்ற மந்திரங்களுக்கு அது வந்து ஈடானது அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில நம்மை உயர்த்தி கொள்வதற்கு, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொள்வதற்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய விஷயங்களை முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த திருநீர், திருமண். இப்ப திருநீரை யாரு இட்டுப்பாங்க? திருநீரு அப்படி நீருனாலே அது வந்து சாம்பல் அப்படின்னு அர்த்தம்.
அப்ப திருநீறு அப்படின்னு அதை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு முக்கியத்துவம் இருக்கு. இப்போ விபூதி அப்படின்னு அந்த திருநீரை இன்னொரு விதமாவும் சொல்லுவோம். விபூதினா ஞானம் அப்படின்னு ஒரு அர்த்தம், ஐஸ்வர்யம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இப்ப இந்த திருமண் அதே மாதிரி மண்ணு, அது பூமியிலேந்து துளசி மாடத்துல இருந்து எடுத்து அப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து நாமக்கட்டி அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க செய்து வைணவர்கள் அவங்களும் அதை இட்டுக்கிறாங்க. சைவர்கள் அவங்க வந்து விபூதியை இட்டுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இட்டுக்கும் பொழுது நம்ம வந்து இந்த மதத்தை சார்ந்தவர்கள்னு பறைசாற்றுவதற்கா? நிச்சயமா இல்ல. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த திருமண் திருநீறு இதை புனிதமாக தயாரிக்கும் பொழுது அதற்கு எவ்வளவோ மருத்துவ குணங்கள் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல. ஏதோ நான் இந்த சைவ மதத்தை சார்ந்தவர், சமயத்தை சார்ந்தவர், வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு நம்ம எண்ணிக்கைக்காக பறைசாற்றி கொள்வதற்கு இதை வந்து நம்ம அணிஞ்சிட்டு அதனால பிரச்சனைகளை தான் உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையா அதை நாம் இட்டு கொள்ளும் பொழுது எவ்வளவோ விஷயங்கள் அதுல இருக்கு. இப்ப இந்த திருநீறு இத வந்து 4 விதமா வந்து இதை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. காட்டுல இருக்கிற அந்த மாடு அதுல இருந்து எடுக்கலாம், சாணத்துல இருந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் பசு கண்ணோட அதோட வந்து சாணத்தை எடுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வீட்டுல வளர்க்கும் பொழுது அந்த சாணத்தை எடுத்து செய்யலாம். அப்புறம் ரோட்ல நிறைய மாடு அது வந்து சாணி போடும், அதையும் எடுத்து செய்யலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா இது பாருங்க, அது கூட கல்பம், அனுகல்பம், உபகல்பம், அககல்பம் அப்படின்னு 4 விதமா இருக்காம். நம்மளோடது உபகல்பம். அதாவது என்னன்னா, நம்ம இந்த பசுமாடு வீட்டுல வளர்க்குற அந்த பசுமாட்டுல இருந்து எடுக்கிறது. இது maharishi அவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு. இந்த திருநீரு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு கொடுத்திருக்காரு. பசுமாட்டு சாணத்தை கீழே விழுந்த உடனே எடுக்கிறதுங்கிறது அது வேற. ஆனா அதை தாமரை இலையில தாங்கிக்கணும். பசுமாடு சாணம் போடும் பொழுது தாமரை இலையில அதை தாங்கி அதோடு அரிசியோட உமிய கலந்து தட்டி அதை காய வைக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் அதை எரிக்கணும். எரிக்கும் போது முதல்ல கருப்பா தான் இருக்கும். மறுபடியும் அதை எரிக்கும் பொழுது அது வெள்ளை நிறமாக மாறும். இதுதான் வந்து அது. ஆனா சாம்பல் அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா இது இந்த மாதிரி தாமரை இலையில அதை தாங்கி அதோடு அரிசி உமி சேர்த்து நெல் உமி சேர்த்து அதுக்கு புடம் போட்டு பண்ணும் பொழுது அதுக்கு மருத்துவ குணம் கிடைக்குது.
அப்போ அதனாலதான் அதை வந்து திருநீரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மாதிரி திருமண், அதுவும் துளசி மாடத்துல இருந்து, துளசி தெரியும், அதுவே ஒரு மருத்துவ குணம் உடைய ஒரு மூலிகை செடி. அந்த இடத்துல இருந்து அந்த மண்ணை எடுத்து அதுக்கப்புறம் ப்ராசஸிங்லாம் பண்ணி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இட்டுக்கிற விபூதி, அப்புறம் குங்குமம், அதெல்லாமே எல்லாமே கிருமி நாசினி தான். மஞ்சத்தூள் அது கூட கிருமி நாசினின்னு தெரியும். ஒண்ணும் இல்ல, ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு வராங்க அப்படின்னா திருஷ்டி கழிப்பதற்கு ஆரத்தி எடுப்பாங்க. அப்ப அதுல என்ன இருக்கும்? மஞ்சத்தூளும் குங்குமம் தான் கலந்து ஆரத்தி எடுப்பாங்க. மஞ்சள் தெரியும், கிருமி நாசினி. கிராமத்துல எல்லாம் கூட பாம்பெல்லாம் தள்ளி வீட்டுக்குள்ள வராம இருக்கிறது கூட அந்த மஞ்சள் தூளை தண்ணியில கரைச்சு அதை வந்து நெளிவு நெளிவா அப்படியே வந்து இடுவாங்க. குங்குமம் அதே மாதிரி அதுவும் மஞ்சத்தூள்ல இருந்து அதை வந்து செய்யறது. இப்ப ரெண்டுமே கிருமி நாசினிங்கனால்தான் அது வழியா திருஷ்டியெல்லாம் போகணும்னு கூட இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த மண், இந்த திருமண் திருநீரு, இதை இட்டுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நெற்றி வந்து மனித உடல்ல ஒரு முக்கியமான இடம். அதுல இத நெத்தியில இட்டுக்கிறதுனால நம்மளுக்கு யாரும் நம்மள வந்து வசியப்படுத்த மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கு. சித்து பண்றவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்து வசியம் பண்ணினாங்கன்னா, நம்ம இந்த திருமண், திருநீரு, குங்குமம் இதெல்லாம் இட்டுக்கும் பொழுது அவங்களுடைய அந்த சித்து விஷயத்துக்கு நம்ம அடிமையாக மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதோட ஆக்ஞா சக்கரம் இருக்கு, விசுத்தி சக்கரங்கள்லாம் இருக்கு. இப்ப ஆகினை சக்கரம்னா என்ன? அங்க வந்து பிட்யூட்டரி சுரப்பி. விசுத்தி சக்கரம்ங்கிறது அங்க வந்து தைராய்டு சுரப்பி இருக்கு. அப்புறம் துரியத்துல துரியம் அப்படின்னு அங்க பார்க்கும்பொழுது அங்க பீனியல் சுரப்பி இருக்கு. அப்ப இதையெல்லாம் நம்ம பக்தி மார்க்கத்திலேயோ இல்ல ஞான மார்க்கத்திலேயோ நம்ம அந்த மாதிரி நம்மளை முழுமையாக அர்ப்பணித்து நாம அந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய அந்த சக்கரங்கள்லாம் தானே செயல்பாட்டுக்கு வரும். இல்ல ஒரு ஆசிரியரோட ஒரு குரு வழியா நாம இதை கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த சக்கரங்கள்லாம் செயல்பாட்டுக்கு வரும். அந்த மாதிரி வரும்பொழுது நமக்கு அந்த நரம்புகள்லாம் உடைச்சுக்காம இருக்கிறதுக்காக, அதை பாதுகாப்பதற்காக இந்த திருநீரு அப்படிங்கிறத தண்ணியோட கலந்து அது நெத்தியில இட்டுப்பாங்க. அதே மாதிரி திருமண் அதையும் நாமக்கட்டின்னு இருக்கும், தண்ணியில குழைச்சு அதை இட்டுப்பாங்க. அந்த மாதிரி இட்டு கொள்ளும் பொழுது அங்க இருக்கிற நரம்புகள் எல்லாம் அதெல்லாம் பாதுகாக்கப்படுது. அப்புறம் இந்த பிட்யூட்டரி சுரப்பி, அப்புறம் தைராய்டு சுரப்பி, பீனியல் சுரப்பி இதெல்லாம் கூட தூண்டி விடுது.
அதோட சூரிய கதிர்கள் அந்த நெற்றி வழியா அந்த இடத்துல படும்பொழுது இந்த மாதிரி இருக்கிற இந்த திருமண் திருநீர் எல்லாம் உள்வாங்கி நம்மளுடைய உடம்பின் உள் பாகத்துல அது வந்து செயல்பாட்டை கொடுக்குது. அப்போ இவ்வளவு வந்து அது விஷயங்கள் இருக்கு. அப்புறம் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த மாதிரி விபூதி எல்லாம் கொடுப்பாங்க. அதை பியூரா செஞ்சிருந்தா. திருநாவுக்கரசருக்கே வயிற்று வலினால கஷ்டப்பட்ட பொழுது அவங்க அக்கா வந்து இந்த திருநீரை பூசிதான் வயிற்று வலியை சரி பண்ணினாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் கிருமி நாசினி அப்படிங்கிறதோட நமக்கு நோய்வாய்ப்பட்டுதுன்னா அதையும் வந்து அது சரி செய்யுது. அந்த மந்திரிக்கிறது, அதுக்கப்புறம் திருஷ்டி சுத்தி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூட அதை வந்து உபயோகப்படுத்துறாங்க. அதுல வந்து வடகலைன்னு இருக்கும்போது வைணவத்துல வடகலை தென்கலையில அவங்க இந்த நாம கட்டியை வச்சு அவங்க வந்து வெவ்வேறு விதமா அவங்க வந்து நெத்தியில இட்டுக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய விபூதியையும் 18 இடத்துல இட்டுப்பாங்க. எந்த இடம்னு எனக்கு அவ்வளோ தெரியல. ஆனா கூடிய மட்டும் நம்ம பாக்குறோம், நெத்தியில இட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தலையில வந்து கூட சொல்றாங்க, கிராமத்துல குழந்தைங்க குளிச்சுட்டு வந்தாங்கன்னா தலையில அந்த விபூதியை தடவுவாங்க குழந்தைங்களுக்கு. அப்ப தலையில நீர் இறங்காம இருக்கிறதுக்கு இந்த விபூதி அந்த நீரெல்லாம் இழுத்துக்குமா. அதே மாதிரிதான் நெற்றியில வந்து தண்ணியில தலையில வந்து நீர் இறங்கியிருந்தா இந்த விபூதியை தண்ணியில குழைச்சு நெத்தியில இட்டுக்கும் பொழுது இந்த கபாலத்துல இருக்கிற அந்த நீரெல்லாம் வந்து இது இழுத்துரும். அப்போ உள்ளேயும் வெளியில மட்டும் இல்லாம உள்ளேயும் பிரச்சனைகள் இல்லாம இந்த திருநீரு பாதுகாக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ அதே மாதிரி 18 இடத்துல இடும்பொழுது பார்த்தோம்னா தலையில உச்சியில இட்டுக்கிறாங்க, நெத்தியில இட்டுக்கிறாங்க, கழுத்துல இட்டுக்கிறாங்க, தோல்ல இட்டுக்கிறாங்க, அப்புறம் தோள்பட்டைக்கும் முழங்கைக்கு நடுவுல இட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் கையில இட்டுக்கிறாங்க, அப்புறம் நெஞ்சில இட்டுக்கிறாங்க, நாபியில இட்டுக்கிறாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் இட்டுக்கொள்வதற்கு அதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம பார்த்திருக்கோம், அகோரிகள்லாம் உடம்பு முழுக்கவே வந்து அந்த சாம்பலை அவங்க தடவிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்போ இதனுடைய முக்கியத்துவம் தெரிந்து நாம் இதை உபயோகப்படுத்த வேண்டும். அப்படி இட்டுக்கும் பொழுது நமக்கு வந்து இதனுடைய மகத்துவம் தெரியறது. இன்னும் மற்றவர்களும் இதை ஒரு கேலியாக இதை வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம இட்டுக்கொள்ளும் பொழுதும் அதை முறையாக இட்டுக்கொள்ளும் பொழுதும் நம்ம ஒரு கான்பிடன்ஸோட அதை இட்டுக்கணும். நான் இந்த மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற அந்த ஒரு பகட்டே வேண்டாம்.
ஆனா இத வந்து அந்த மாதிரி சரியான முறையில நம்ம அதை பயன்படுத்தாததுனால கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க மற்றவர்கள்லாம் இதை ஒரு கேலி கூத்தா அதை பத்தி கமெண்ட் பண்றாங்க. ஆனா maharishi இங்க என்ன சொல்றார், அந்த மாதிரி கமெண்ட் பண்ணினா கூட, விமர்சனம் செய்தா கூட அதையும் பொறுமையோட ஏற்றுக்கொண்டு மனதுனால அவங்க மேல பகமை பாராட்டாம இந்த கருத்தை எப்படி எடுத்து சொல்லணுமோ அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ட்டு maharishi சொல்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு இந்த திருமண் திருநீரு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்புறம் இந்த நாமக்கட்டியும் அதையும் எடுத்து நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம், முகத்துல பிம்பிள்ஸ் வந்தா கூட தண்ணியில வந்து அந்த நாமக்கட்டியை குழைச்சு அந்த இடத்துல வந்து இட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது பூச்சிக்கடி இருந்துச்சுன்னா கூட வீங்கிட்டுனா அந்த இடத்துல அந்த விஷத்தை உறிந்து கொள்வதற்காக அதை தண்ணியில வந்து நாமக்கட்டிய வந்து கரைச்சு அந்த இடத்துல வந்து பத்து மாதிரி போட்டா அந்த விஷத்தை வந்து இழுத்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கேயாவது இடிச்சுக்கிறோம், அந்த இடத்துல ரத்தம் கட்டிக்கிச்சுன்னா அதுக்கு கூட நாமக்கட்டிய நம்ம வந்து அந்த இடத்துல தடவினோம்னாக்கா அந்த ரத்தம் கட்டிக்காம அந்த இடத்துல சரி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை நாம புரிந்து கொண்டு அதை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது நாம் இது வந்து எனக்கு இது வந்து நல்லது செய்யட்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட செய்யணும். ஆனா இந்த விபூதியை வாங்கும் பொழுதும் திருமண்ணை வாங்கும் பொழுதும் பார்த்து வாங்கிக்கணும். அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. இப்ப கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்க்கிறாங்க, அதனால அதை வாயில போட்டுக்கிறதுக்கே பயமா இருக்கு, முதல்ல இட்டுக்கிறதுக்கும் பயமா இருக்கு. குங்குமம் கூட தவறான வழியில அதெல்லாம் வந்து அவங்க வந்து உற்பத்தி செய்யறதுனால தோல் பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ இதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதோட மட்டும் இல்லை, இந்த திருமண் திருநீரு இதை நம்ம அணிந்து கொள்ளும் பொழுது ஒரு வாக்கியமே சொல்றாங்க, மன்னனும் மாசற கற்றோனும் கடைசியில் சாம்பலாகி விடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தையும் இந்த திருமண் திருநீரு கொடுக்குது. எல்லாருமே ஒரு நாளைக்கு நாம சாம்பலாதான் போக போறோம், எல்லா நம்மளுடைய உடம்பு எல்லாமே இந்த மண்ணுக்கு தான் போக போகுது அப்படிங்கிற அந்த விளக்கத்தையும் இது கொடுக்குது. எப்படி விறகு கட்டைய அக்னி அதை எரிச்சு அப்படியே சாம்பலாக்குதோ, அதே மாதிரி ஞானம்ங்கிற அந்த அக்னி நம்மளுடைய எல்லா கர்மங்களையும் பஸ்மமாக்குறதுன்னு பகவத்கீதையில கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த விபூதி இதனுடைய மகிமை, இதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த திருமண் அதனுடைய மகிமையும் நம்ம உணர்ந்து கொண்டு, நம்ம எத்தனை பொருள்கள் சேர்த்து வச்சுக்கிறோம், எதையும் நம்ம கொண்டு போக போறதில்ல. வெறுங்கையோட வந்தோம், வெறுங்கையோட போக போறோம். அப்புறம் எல்லாருமே இந்த மண்ணுக்கு தான் போக போறோம். மண்ணோட மண்ணா போக போறோம், சாம்பலா போக போறோம் அப்படிங்கிற அந்த தத்துவத்தையும் இந்த திருமண் திருநீறு விளக்குது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பிறவியின் பயன் என்ன? நம்மை நாம் உணர்ந்து கொள்வது. அதுதான் இறை உணர்வு பெற வேண்டும், அறநெறி வாழ்க்கை வாழ வேண்டும். அதுக்கு அது பக்தி மார்க்கமா இருந்தாலும் சரி, ஞான மார்க்கமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அததுக்கு வேண்டிய என்ன செய்யணுமோ அதை புரிந்து கொண்டு நாம் கடைபிடித்து அதை செய்யும் பொழுது, அதனுடைய உண்மையான தாத்பரியத்தை புரிந்து கொண்டு செய்யும் பொழுது நமக்கு அதனுடைய முழு பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் மகரிஷி இங்க கொடுத்திருக்காங்க. சோ துரியத்துல தலையில உச்சியில இட்டுண்டாலும் சரி, அதை நெத்தியில இட்டுண்டாலும் சரி, இல்ல இந்த கழுத்துல இட்டுண்டாலும் சரி, கையில இருந்தாலும், அதே மாதிரி வர்ம கலையில அவங்க சொல்றாங்க இந்த விபூதி இட்டுக்கிற இடங்கள்லாம் முக்கியமான வர்மா பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு அவங்களும் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல், இம்யூனிட்டி லெவல் அது வந்து அதிகமாக்கணும்னா அது வந்து தோள்பட்டைக்கும் முழங்கைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துல விபூதி இட்டுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அது தூண்டி விடுது. அப்புறம் உடம்புல சூடு இருந்துச்சுன்னாக்கா, தவம்லாம் செய்து சூடு இருந்துச்சுன்னா அதை குளிர்ச்சி அடைவதற்கும் இந்த திருமண் திருநீரெல்லாம் உதவி செய்யுது. அதே மாதிரி பனிக்காலத்துல வந்து குளிர்ச்சி அதிகமா இருக்கும். இதை இட்டுக்கும் பொழுது அதை சமன்படுத்தி நம்ம உடம்புக்கு வேண்டிய சூட்டையும் இது கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இதை ஒரு சடங்காக செய்யாமல் இதை உணர்ந்து நாம் மன தூய்மையோடு மன உறுதியோடு இதை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது நமக்கே ஒரு கான்பிடன்ஸ் வரும். நம்ம யாராவது கேலி செய்தாலும் கமெண்ட் பண்ணாலும் அதுக்கு வேண்டிய விளக்கங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருந்து எடுத்து சொல்லலாம். இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றாங்கன்னு நம்ம அதை வந்து பொருட்படுத்தாமல் நாம அவங்கள மதிச்சு நடந்து வாழ்க்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உயர்ந்த கருத்தை மகரிஷி அவங்க கொடுத்திருக்காங்க. துரிய நிலை அறிவெய்த தூண்டி தவ சூடு அளிக்க துணை செய் முன் நரம்புகளை தூய்மை செய்து சுடற்காக்க பெரியவர்கள் திருமண்ணை பெருமை பெறும் விபூதியினை பிறழாது நெற்றியிலே பேரொழுக்கமாய் அணிந்தார். உரியவர்கட்கே இந்த உண்மை விளங்கும். மற்றோர் உணராமல் கீழ்த்தரமாய் உளம் வருந்த பேசிடினும் மரியாதையோடு ஏற்று மனதினால் முறுத்து இயன்றால் மாறுபட்ட கருத்தோர்க்கும் மருள் தீர்ப்பான் மாமனிதன். யாரு வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணினா அத பத்தி மறுபடியும் சண்டைக்கு போகாம அதை சாந்தமா ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு அதை எப்படி உணர வைக்கணுமோ உணர்த்துறவங்க அவங்க மாமனிதர்கள்.
அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம இதை உணர்ந்து செய்வோம். அதனால மகரிஷி யாராவது கடவுள் வழிபாட்டுக்கு இது அகெயின்ஸ்டா இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா இந்த விளக்கத்தெல்லாம் சொல்லலாம். மகரிஷி எவ்வளவு தெளிவா இந்த விளக்கங்களை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சங்கத்துல நாம இதெல்லாம் அணிந்து கொள்ளும் பொழுது ஏதோ இது ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் இதெல்லாம் நாம இப்ப செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டாம், சங்கத்துக்கு வரும்பொழுது இதெல்லாம் இட்டுக்கொள்ள வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க, இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்க எல்லாருமே வருதுனால இந்து மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு இது வந்து ஒரு வரக்கூடாது. இந்த கருத்துக்கள் எல்லா மதங்களை சார்ந்தவர்களுக்கும் பொதுவான கருத்துக்களா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் மகரிஷி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம இதை கடைபிடிப்பதற்கு வேண்டிய விளக்கங்களையும் மகரிஷி அவங்க ரொம்ப தெளிவா நமக்கு உணர்த்தி. வாழ்க
வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க.